அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் மேலே அடுக்கடுக்காக வந்த விமர்சனத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, நேற்று தினம் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனோட சேர்த்து காளியம்மாளும் விஜய் கட்சியில் இணையறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் அப்படின்னே சொல்லலாம். இது வெறும் விமர்சனமாக மட்டும் பார்க்காம பல பேர் பார்த்தீங்கன்னா இது உண்மை அப்படின்னு கூட நம்பியிருந்தாங்க. இறுதியில் தான் ஆதவ் அர்ஜுன் மட்டும்தான் விஜய் கட்சியில் இணையறாரு, காளியம்மாள் இணையலை அப்படின்ற ஒரு விஷயத்திற்கே நிறைய பேர் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இதற்கு காளியம்மாள் கூட என்னென்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வேற கட்சியில் இணையறதுக்கு உண்டான நோக்கமும் எண்ணமும் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சீமான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தினால காளியம்மாளை நினைச்சு ரொம்பவே பெருமையும் பட்டிருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேரடியாக இந்த மாதிரி விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற காரணத்தினால பல நேர்காணல்களில் கோடி ரூபா கொடுத்து திமுக கட்சியில் கூப்பிட்டப்ப கூட போகாதனா எப்படி விஜய் கட்சியில் இணைவேன், வேறு எப்படி வேறு கட்சியில் இணையறதுக்கு உண்டான எண்ணம் எனக்கு வரும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னும், என்னை ஏதாவது விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கேவலமாக கூட பேசிக்கோங்க, ஆனால் நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிடுவேன் அப்படின்றத நீங்கள் கனவுல கூட எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சீமான் ரொம்பவே பெருமிதம் அடைகிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க காளியம்மாள். ஏன்னா பல இடங்களில் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணன் தங்கை அப்படின்னா 1008 சண்டை சச்சரவு வரும், எப்படி நாங்கள் கட்சியிலேருந்து விட்டு கொடுப்போம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு ஏற்ற மாதிரியே காளியம்மாளும் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறதுனால நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒரு புதிய புத்துணர்ச்சியோட செயல்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம எல்லோருமே செய்தி வாயிலாக கேட்கறது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அழிய போகுது, நாம் தமிழர் கட்சிக்கு இனிமேல் ஆயுள் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆனால் உண்மையிலேயே கள நிலவரம் படி பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா இன்னும் பல மடங்கு வீரியமாக தான் செயல்பட்டு இருக்காங்க. இதற்கு 26 தேர்தல் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக மாறும் அப்படின்னு தான் பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி குறித்த எல்லா செய்திகளையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.